ஏங்க லேட்டு?
ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருந்தது.
சாப்பாடு எடுத்து வைக்கவா?
வேண்டாம், நான் சாப்பிட்டேன்.
பாலாவது எடுத்துட்டு வரட்டுமா?
ஒன்றும் வேண்டாம்,
இப்ப யார் மேல இருக்க கோவத்துல சாப்பிட மாட்டேங்கிறீங்க?
நான் சாப்பிட்டாச்சு.
உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க சாப்பிடலன்னு.
பேசாமல் படுத்து தூங்கு, நான் சாப்பிட்டேன்.
Thanks கதிர். உட்காருங்க. லைட் டிஃபன் தான், சட்டுன்னு சாப்பிட்டுடலாம்.
நான் தான் சாப்பிட்டாச்சுன்னு சொல்கிறேன்ல.
ப்ளீஸ் முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் பேசலாம். ப்ளீஸ்.
ம்,
ம் போதும்.
பால் குடிங்க. ம். இப்ப சொல்லுங்க, யார் மேல கோவம்?
கோவம் கோவம்லாம் இல்லைம்மா,
நிஜமா கோவம் இல்லையா?
நிஜமாவே இல்லை.
அப்ப நடிச்சீங்களா?
நான் எதுக்குடா நடிக்கணும்? ஆ
இது ஒரு டெக்னிக் இல்ல? நாம இவ்வளவு திட்டிட்டு போயிட்டோமே, எப்படி போய் சமாளிக்கிறதுன்னு தெரியாம என் மேல இன்னும் கோவம் இருக்கிற மாதிரி நடிச்சீங்க. கோவம் வரணுன்றதுக்காக சாப்பாடே வேணான்னு சொல்லிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு பசி போனதுக்கு அப்புறம் உங்களால கோவத்தை கண்டினியூ பண்ண முடியல இல்ல? இது ரொம்ப தப்பு கதிர். இது மேல் ஷாவினிசம். கட்டின பொண்டாட்டி கிட்ட உங்களால மன்னிப்பு கேட்க கூட உங்க மேல் ஈகோ இடம் கொடுக்கல, அதானே?
ஏய் நிறுத்து, விட்டா பேசிக்கிட்டே போற. உனக்கு இப்போ என்ன வேணும்? ஆ நான் மன்னிப்பு கேட்கணும் அவ்வளோதானே? சாரி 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 போதுமா?
இந்த மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லா விருப்பம் இல்லாம நீங்க ஒண்ணு மன்னிப்பு கேட்க வேண்டாம்.
சரி வேண்டாம்னா விட்டுரு. சும்மா இருக்கிறவனை வீணா சீண்டாத.
மறுபடியும் நீங்க அதே டெக்னிக்கை யூஸ் பண்றீங்க. தயவு செஞ்சு நான் சொல்ல போறத கொஞ்சம் அமைதியா கேளுங்க. உங்க ஆபீஸ்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதை நீங்க உள்ள போட்டு குழம்பிட்டு இருக்கீங்க. அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு இன்னும் கிடைக்கல. அந்த டென்ஷனை வீட்டுல யார்கிட்டயும் காட்ட முடியாம நீங்க என் கிட்ட காட்டுறீங்க. முதல்ல அந்த தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன்ல வெடிச்சது, அப்புறம் பாம்பே கிளம்புன அன்னைக்கு, அதுக்கப்புறம் இன்னைக்கு.
அது இல்லை.
ம், நான் சொல்றத சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன என்ன வேணாலும் திட்டுங்க. இப்படி ஆபீஸ் டென்ஷனை வீட்டுல காட்டுறோமேன்னு உங்களுக்கு புரியுது. ஆனா அதை எப்படி சரிப்படுத்த போறோன்னு உங்களுக்கு இன்னும் தெரியல. எல்லாமே உங்களை மீறி போயிட்டு தான் நீங்க ஃபீல் பண்றீங்க. அதனாலதான் உங்க மேல உங்களுக்கே எரிச்சல் வருது. அது சட்டுன்னு என் பக்கம் திரும்பிடுது. இத பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு பிசினஸ் பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா உங்களை பத்தியும் உங்க ஆக்டிவிட்டிஸ் பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். உங்களை விட எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எனக்கு நீங்க முக்கியம் கதிர். உங்க மனசுல ஒண்ணுனா என்னால் தாங்கிக்க முடியாது. Because you my better half. And
ஏய் சாரிப்பா, வெரி சாரி. நீ சொன்னதெல்லாம் சரிதான். ஆஃபீஸ் பிரச்சனையில் உன்கிட்ட கோமா நடந்துக்கிட்ட தப்பு தான். என்ன மன்னிச்சிட்ட ப்ளீஸ். சாரிடா கண்ணம்மா.
போதும், இன்னும் எத்தனை தடவை தான் சாரி சொல்வீங்க?
ஏய், நான் என் பொண்டாட்டிக்கிட்ட எவ்வளோ வேணாலும் சாரி கேட்பேன். அதை கேட்க நீ யாரு? அம்மா, உனக்கு சாரி கேட்கறதுனா என்னன்னு தெரியுமா? தெரியுமா?
ஆமா சாமி, எனக்கு ஒன்னும் தெரியாது. எனக்கு எல்லாமே கத்து கொடுத்தது நீங்க தான்.
ம், என்கிட்ட இன்னும் கற்றுக்க வேண்டியது எவ்வளோ விஷயம் இருக்கு தெரியுமா?
ஐயோ சி போங்க, நீங்க ரொம்ப மோசம். சரி இப்ப சொல்லுங்க, ஆபீஸ்ல என்ன ப்ராப்ளம்?
ஆல்ரெடி நாங்கள் federal company energy biscuit agency எடுத்துட்டோமே.
என்ன சார் நீங்க எங்க ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் ஏஜென்சி நீங்க எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஃபெடரல் கம்பெனியோட பிஸ்கட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ண நல்லாவா இருக்கும்? சும்மா கேன்சல் பண்ணுங்க சார்.
ஐயோ, இனிமே அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை சார். அவங்க கம்பெனியோட எனர்ஜி பிஸ்கட்டை நாம ஏஜென்சி எடுக்காததுனால இவங்களோட மெடிக்கல் ப்ராடக்ட் ஏஜென்சி எல்லாத்தையும் வேற கம்பெனிக்கு மாற்றிட்டாங்களா?
என்ன சார் சொல்றீங்க?
அதனால நம்ம ஏஜென்சியை கேன்சல் பண்ணிட்டு தான் லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க.
மார்க்கெட்ல சரக்கே மூவ் ஆக மாட்டேங்குது. அதனால பணம் வேற கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சில பேர் ரிட்டர்ன் எடுத்துக்க சொல்றாங்க சார். எனக்கு என்னமோ அவசரப்பட்டுட்டோமோன்னு தோணுது சார்.
பாம்பே போனால் நமக்கு சாதகமான பதில் எதுவும் இல்லை. அதுக்குள்ள அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக். என்ன என்ன பண்ண சொல்ற? அதான் நீ திரும்பவும் அப்பாவை ஆஃபீஸ்க்கு போக சொன்னதும் எனக்கு கோவம் வந்துருச்சு.
பிசினஸ்ல லாஸ் ஆனது தன்னால தான்ற குற்ற உணர்ச்சியில தான் மாமா ஆபீஸ்க்கு போக மாட்டேன்னு சொன்னாருன்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் நான் அவர் ஆபீஸ்க்கு போக சொன்னேன்.
ஆனா அவர் சொன்னதுக்காக மட்டும் நான் இந்த ஏஜென்சி எடுக்கலையே. நானும் போய் பார்த்தேன், டெஸ்ட் பண்ணி பார்த்து தானே ஒத்துக்கிட்டேன். இந்த பிஸ்கட்ல மினரல்ஸ், குளுக்கோஸ், புரோட்டீன்ஸ், அதோட ஃப்ளோரிக் ஆசிட்னு ஏகப்பட்ட விஷயம் கலந்துருக்கேன். It's a good protein food. உனக்கு ஒன்று தெரியுமா? இதை சாப்பிட்டா ஃபீடிங் மதர்ஸ்க்கு கூட நல்லது. ஆனால் என்ன பண்றது, மார்க்கெட்டில் போகலையே. என்னவோ நம்ம நேரம், வேற என்ன சொல்றது.
இத பாருங்க, இத பத்தி நினைச்சு டென்ஷன் ஆகி குழப்பிக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும். ம், நீங்க படுத்து தூங்குங்க, வாங்க.
ம்,
சிவா, சிவா, சிவா,
ஆ வரேன்.
வா.
என்ன Ahalya இந்த நேரத்துல?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும், வா.
ஐயோ, நடு ராத்திரியில் எழுப்பி பேசுற அளவுக்கு என்ன முக்கியமான விஷயம்? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனா பிரச்சனையை தீர்க்கறதுக்கான ஒரு வழி. உட்காரு.
ஐயோ, நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி விட்டு கொடுமைப்படுத்துறாடா சாமி. இங்க பாரு, நீ பேசுறது எதுவுமே புரியல, புரியுற மாதிரி சொல்லு.
உங்க அண்ணன் புதுசா ஒரு பிஸ்கெட் ஏஜென்சி எடுத்திருக்காரு தெரியும்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் உன்னை எழுப்புனேன்.
ஐயோ, நல்ல நேரம் பார்த்து டிஸ்கஸ் பண்றதுக்கு காலையில பேசலாம் போ.
ஏய் சிவா, உக்காரியா? உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணுங்கிற. இப்ப நான் சொல்றது கேட்க போறியா இல்லையா?
சொல்லு.
அந்த பிஸ்கெட் மார்க்கெட்ல சரியா ஓடல. அது மட்டும் இல்ல, இந்த பிஸ்கெட் ஏஜென்சியை நாம எடுத்ததுனால நமக்கு ஏற்கனவே இருக்கிற ஏஜென்சி கேன்சல் ஆயிடுச்சு. மார்க்கெட்டுக்கு நம்ம அனுப்பிச்ச பிஸ்கெட் எல்லாம் திரும்ப எடுத்துக்க சொல்லி நம்ம டீலர்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட சொல்றாங்க. அதை தெரிஞ்சுதான் மாமாக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்தது. ம் அது மட்டும் இல்ல, கதிர் பாம்பேக்கு போய் அவங்க கிட்ட பேசினப்ப எங்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க.
என்ன Ahalya, இது அநியாயமா இருக்கு.
ம் இந்த அநியாயத்துல சிக்கிக்கிட்டு தான் கதிர் இப்ப ரொம்ப துடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் சிவா.
கரெக்டு, ஆனா இதுல நாம எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்?
எனக்கும் தெரியல, ஆனா ஏதாவது பண்ணணும்.
இல்ல, ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்கு. இதுல போய் நாம எப்படி?
ஏன் சிவா சட்டுன்னு முடியாதுன்ற முடிவுக்கு வர?
சரி ஓகே, முடியும்னு வச்சுக்க, என்ன பண்ணலாம்னு சொல்லு.
அதுதான் நானும் யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன
நம்ம எனர்ஜி பிஸ்கெட்டை பத்தி நாமளே ஏன் ஒரு விளம்பர படம் எடுக்க கூடாது?
என்ன விளையாடுறியா? யாரோட ப்ராடக்ட்டுக்கு எவனோ ஒரு பாம்பேக்கார சம்பாதிக்கிறதுக்கு நாம ஆட் எடுத்து கொடுக்கணுமா?
இதுக்கு பிரச்சனை நம்ம வீட்டுல தான், பாம்பேக்காரன் வீட்டுல இல்ல.
என்ன அகல்யா நீ ரியாலிட்டி புரியாம பேசிட்டு இருக்கிற? ஆட் எடுக்கிறதுனா என்ன சாதாரணமான விஷயமா? எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை? ஏய், எடுத்த ஆட் டெலிகாஸ்ட் பண்ணணும், அதுக்கு வேற தனி இன்வெஸ்ட்மெண்ட். எங்க போவோம் காசுக்கு நாம?
சிவா, முதல்ல நாம ஒரு கான்செப்டை ரெடி பண்ணுவோம். அதுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை தயார் பண்ணுவோம். அதை எடுத்துட்டு போய் பாம்பேக்காரன்ட்ட கொடுத்து நீ இதுல இன்வெஸ்ட் பண்ணினா உன்னோட ப்ராடக்ட் ஓஹோன்னு ஓடுன்னு சொல்லுவோம். அவன் ஒத்துக்க மாட்டேன்னு நான் சொல்லுவான்.
நீ சொல்ற ஐடியா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா பிராக்டிக்கலா இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியலையே.
நாம டிஸ்கஸ் பண்ணி ஒரு கான்செப்ட் பண்ணா அது சரியா வரும்ன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கா இல்லையா?
ஏன் வராது? ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்.
வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல?
ம்,
அப்படி வர ஒரு மேட்ரை நான் சொல்றேன், கேக்குறியா?
என்ன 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 சொல்லு.
அந்த எனர்ஜி பிஸ்கெட்டை பத்தி கதிர் என்கிட்ட சொன்னப்ப அது ஃபீடிங் மதருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஆனதுன்னு சொன்னாரு. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஹைலைட் பண்ணா போதும்னு எனக்கு தோணுது.
Good idea, but அதை மட்டும் சொன்னா எப்படி?
ம்,
எனக்கு புரியல, புரியுற மாதிரி சொல்லு.
நீ ஒண்ணு யோசிச்சு பாரு. குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னோடனே அவங்கள பார்க்க போறவங்க எல்லாருமே என்ன வாங்கிட்டு போறதுன்னு தெரியாம ஆப்பிள், ஆரஞ்சு அப்படி இப்படி ஏதோ வாங்கிட்டு போவாங்க. ஆனா இந்த பிஸ்கெட் ஆட்ல இது பால் குடுக்கற தாய்க்கான ஒரு விஷயம்னு நம்ம ஹைலைட் பண்ணா எல்லாருமே இந்த பிஸ்கெட்டை தான் வாங்கிட்டு போவாங்க இல்ல? அப்போ எல்லா மகப்பேர் மருத்துவமனையில இருக்கிற மெடிக்கல் ஷாப்பும் இதை வாங்கி தான் ஸ்டாக் பண்ணி வச்சுப்பாங்க, ரைட்?
வாவ், ஏய் பிரில்லியன்ட் ஐடியா. கை கொடு, கை கொடு முதல்ல.
Thank you.
Siva சொன்ன மாதிரி உண்மையிலேயே இது சூப்பர் ஐடியா. இத பாரு, இந்த ஐடியா எனக்கு தோணலனா கூட அந்த பிஸ்கட்டை மேனுஃபேக்சர் பண்றானே அவனுக்கு தோணல பாரு. அப்பாடா, இப்ப நான் ரிலாக்ஸ் ஆயிட்டேன். சிவா, அகல்யா, நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து இதை ஒர்க் அவுட் பண்ணுங்க.
ம்,
இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுங்கிறது என்னோட வேலை. ஓகே?
Double okay.
ஆனா ஒன் கண்டிஷன், நம்ம சிவா தான் அதை டைரக்ட் பண்ணணும்.
என்ன? ஆஃப் கோர்ஸ் எஸ், இவன் தான் டைரக்ட் பண்ணுவான்.
ஏய், என்ன பார்த்தா உனக்கு என்ன இழிச்சவன் மாதிரி தெரியுதா? உன்ன போய் நம்பணும் பாரு. எப்படிடா எப்படி எப்படிடா என்ன ஏமாத்த உனக்கு மனசு வந்துச்சு? உன்ன போய் என் தம்பின்னு சொன்னான் பாரு.
நல்ல வேளை பெருசா எந்த தப்பு நடக்கிறதுக்குள்ள உன்னை நான் கண்டுபிடிச்சேன். சொல்லு, இன்னும் என்னென்னலாம் ஃப்ராட் பண்ணிருக்காங்கிறத சொல்லு.
நான் வேற எதுவும் பண்ணல.
ஏய், பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. மும்பைக்கு ஒரு சாம்பிள் அனுப்ப சொல்லி உன்கிட்ட ஒரு சாம்பிள் கொடுத்தல கொடுத்தல அத அனுப்பாம நீ வேற எதையும் அனுப்பி வச்சுட்டு, ஏய், உன் மேல எனக்கு எப்ப சந்தேகம் வந்ததோ அப்பவே நான் போன் பண்ணி கேட்டுட்டேன். உன் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுச்சுடா. சொல்லு. ஏய், போனரா போன ஏறா ராஸ்கல். டயல் பண்ணு அண்ணாச்சிக்கு இந்த போன்ல இருந்து டயல் பண்ணு. பண்றா பண்றானா ராஸ்கல். என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏய், ரிங்கு போது பேசணும். அவன பேசல வெட்டி பொலி போட்டுருவேன். பேச பேசுறானா பேச.
என்ன சரவணா? ஏய், நான் அண்ணாச்சி பேசுறேன்டா. சொல்லு, என்ன விஷயம்? போன் பண்ணிட்டு பேசாம இருக்க, என்ன விஷயம் சொல்லு.